ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு எல்லாருக்கும் வீட்டுக்கு தேவையான முக்கியமான ஒரு இது பால் பவுடரை எப்படி செய்கிறது தான் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். டக்குன்னு இன்றைக்கி நம்மளுக்கு காலையில் பால் பவுட்ரு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் அரை லிட்டர் பால் இருந்ததுனாலே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. இது எப்படி செஞ்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளார போய் எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு பால் பவுட்ரு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். வீட்டிலேயே நம்ம நம்ம கடையில் எப்பொழுதும் பால் பவுட்ரு இதெல்லாம் நிறைய வாங்கி வச்சுட்டு டக்குன்னு ஏதோ ஒரு இதுக்கு போடணும் அப்படின்னா பால் கலக்கணுன்னாலும் வச்சுக்குவோம். இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட்டுக்கு இது மாதிரி போடணும் அப்படின்னாலும் அந்த பால் பவுட்ரு நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த பால் பவுட்ரு நீ காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரு அரை லிட்டருக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியே கலக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலை நம்ம அடுப்பில் வச்சு சுண்ட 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 காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஓரத்தில் ஆடையெல்லாம் படிய படிய எடுத்து விட்டு எடுத்து விட்டு எடுத்து விட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் பால் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நல்லா நம்ம நார்மலாக பொங்க விடுவோம் பாருங்கள். அந்த மாதிரி பொங்க விட்டுட்டு அப்புறம் அடுப்பை நீங்கள் சிம்மிலையோ ஹைலேயோ வச்சு பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுட்டுருங்க. சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு கொதிச்சு உங்களுக்கு நார்மலாக தெரியும். பால் சிம்மில் வச்சோம்னா கொதிச்சு நல்லா கெட்டியாக வரும். அந்த மாதிரி பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு உடனே ஆகணும் அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேயே நின்று கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா பொங்கி ஊற்றிரும். சைடில் ஆடையெல்லாம் படிகிறப்ப எடுத்து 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 விட்டு நம்ம நல்லா ஒரு திக்கு இதுக்கு கொண்டு வந்துடுவோம். அந்த மாதிரி வந்த உடனே நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அடுப்பில் பால் போட்டிருக்கேன். நல்லா பொங்கி வந்து குறைஞ்ச உடனே அந்த கட்டியாகிற பதத்தில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பால் வந்து பொங்கி இந்த அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நல்லா கை விடாமல் காய்ச்சிக்கிட்டே இருங்க. சைடு ஓரம் வந்து எடுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். இன்னும் இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக சுண்டி வரணும். சுத்தமாக தண்ணி சுண்டுன உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள். தண்ணி எல்லாமே சுண்டணும். சுண்டிகிட்டே இருக்குது பாருங்கள். இன்னும் அந்த பாலோட தண்ணி இருக்கிற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு இது வரணும். இப்போ ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தண்ணி சுண்டிருச்சு. இன்னும் லைட்டாக அந்த தண்ணியோட சவுண்டு இருக்குது பாருங்கள்.
அதுவும் சுத்தமாக இல்லாமல் நல்லா ட்ரை ஆக்கிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், சுத்தமாக தண்ணி வந்து இப்போ ட்ரை ஆயிடுச்சு. பாத்திரத்தில் தண்ணியே இல்லை பாருங்கள். நம்ம என்ன அப்படி கிண்டி விட்டாலும் பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணி வராமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆக்கிருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல். ஏன்னா தண்ணி இல்லாமல் இருக்கிறப்ப இதை திரும்ப நம்ம நல்லா காய தான் வைக்க போகிறோம். அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக காயும். இல்லைன்னா தண்ணி இருந்ததுன்னா அது கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். காஞ்சதுக்கப்புறமும் கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும். அதனால தான் நல்லா ட்ரையாக நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அந்த பால் வந்து உதிரி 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 உதிரியாக வரணும். ஆனால் கலர் மாற விட்டுறாதீங்க. ப்ரௌன் கலர் மாதிரி வர்ற அளவுக்கு மாற விட்டுறாதீங்க. தண்ணி சுண்டி இந்த பாருங்கள் நல்லா ட்ரையாக வந்துருச்சு பார்த்தீங்களா? பால் வந்து உதிரி உதிரியாக வருது பாருங்கள். அந்த மாதிரி வந்துடணும். இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சம் சூடு ஆறட்டும். இல்லை சூடுக்கு முன்னாடி கரண்டியால் எடுத்து வைக்கிறதுனால நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம் இதை. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்தாச்சு. அந்த பிளேட்டில் இதை போட்டுடலாம். இது நல்லா உதிரி உதிரியாக தனித்தனி தனியாக இருக்கிற மாதிரி காய வச்சுருங்க. வெயிலில் வச்சு காய வைக்கிறதுனாலும் நீங்கள் காய வைக்கலாம். இல்லை என்னால் வெயிலில் காய வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபேனில் போட்டு நல்லா இந்த இது நம்ம கையை எடுத்து உடச்சி விட்டோம்னா உதிரி உதிரியாக கொட்டணும். அந்த மாதிரி நல்லா வெயில்லையாவது ஃபேன்லையாவது காய வச்சுருங்க. இப்போ இது நல்லா காயட்டும். காஞ்சி முடித்தோன்னா நம்ம பார்ப்போம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப எவ்வளோ நாள் ஆனாலும் வீணாக போகாமல் இருக்கும். இப்போ நல்லா கலக்க கலக்க வச்சாச்சு பார்த்தீங்களா? ஒன்று கூட ஒட்டி இருக்கக்கூடாது. நல்லா கலக்க கலக்க வச்சு இப்போ இதை நான் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வெயிலில் பொறு பொறு பொறுன்னு காய வச்சு நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த சவுண்ட்லேயே தெரியுதா? நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பால் பவுட்ரு வீணாகவே போகாது. நல்லா வெயிலில், ஏன்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரையாக காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நாள் ஆனாலும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப வீணாகவே போகாமல் இருக்கும். இல்லை கொஞ்சம் ஈரப்பதம் அப்படி இப்படின்னு இருந்ததுன்னா சீக்கிரம் அந்த பவுட்ரு வீணாக போயிடும். அதனால் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம பவுட்ரு ஆக்கிக்குவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்படி இருக்கிறப்ப இதை இப்படி யூஸ் பண்ண முடியாதுல்ல. அதனால் மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். மிக்சி ஜாரும் சுத்தமாக தண்ணி இல்லாத மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம்.
இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்ச போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ணலாம், ஒரு சளி சளிச்சுக்குவோம் நம்ம. ஏன்னா அதில் இன்னும் கொஞ்சம் கட்டிகள் இருக்கும். இப்போ இதை சளிச்சு எடுத்துட்டு மிச்சம் இருந்ததுன்னா, நிறைய கப்பி இருந்ததுன்னா அதை திரும்ப நம்ம சளிச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. சளிச்சு கப்பி வந்ததுன்னா அதை திரும்ப நம்ம மிக்சி ஜாரில் விட்டு ஒரு ஓட்டு விட்டு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா சளிச்சு எடுத்துடலாம். டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் சளிச்சிடலாம். ஏன்னா நல்லா மாவு மாதிரி இருக்கிறதுனால உடனே இதாயிரும். மேலே ஏதாவது கட்டிகள் இருந்ததுன்னா உடச்சி விட்டுக்குங்க. பாருங்கள், சளிச்சு மேலே இவ்வளோ கப்பி இருக்குது. திரும்ப இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து சளிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை போட்டு இதையும் அரைச்சி ஒன்றா சளிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். திரும்ப எல்லாத்தையும் அரைச்சி நல்லா சளிச்சு எடுத்தாச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா அந்த பாலோட வாசம் சூப்பர் பால் பவுடரில் வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பராக நம்ம சளிச்சு எடுத்து முடிச்சாச்சு. இதை நல்லா ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பால் பவுடர் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு எதுக்கு தேவைனாலும் நம்ம நிறைய ஸ்வீட்டு செய்கிறதுக்கு பால் பவுடர் போடுவோம், அதுக்கு போட்டுக்கலாம். இல்லை டக்குன்னு நம்மளுக்கு காஃபி டீ போடுறதுக்கே பால் இல்லைன்னா இதை கலந்து நம்ம போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு பால் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.